ஆம்ஸ்ட்ராங் கொலையின் மர்மம் விலக விசாரணையை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என மூத்த வழக்கறிஞர் ஸ்டீபன் வலியுறுத்தல். சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட பள்ளிக்கரணை மயிலை பாலாஜி நகரில் உள்ள சென்னை உயர்நீதிமன்றத்தில் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக வழக்கறிஞராக பணியாற்றி வரும் மூத்த வழக்கறிஞர் ஸ்டீபன் அவர் அலுவலகத்தில் ஆம்ஸ்ட்ராங் கொலை குறித்த செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. சந்திப்பில் அவர் கூறுகையில், நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறேன். என்னுடைய அனுபவத்தில் பல்வேறு அரசியல் தலைவர்கள் மற்றும் கொலை வழக்குகள் ஆஜராகி நியாயத்திற்காக வாதாடியுள்ளேன். ஆனால் சமீபத்தில் இளம் வழக்கறிஞர் மட்டுமல்லாமல் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவருமான ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை வேதனையும் அதிர்ச்சியையும் உள்ளாக்கியுள்ளது. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு இருக்கிறதா இல்லையா என கேள்விக்குறிக்கு தள்ளப்பட்டுள்ளது. மேலும் தானாக சரணடைந்துள்ள குற்றவாளிகள் உண்மையான குற்றவாளிகளா இல்லையா என்பதை மேலும் ஆராய்ந்து இந்த படுகொலைக்கு பின்னால் உள்ள பின்புலத்தை தெரியப்படுத்த இந்த கொலை சம்பவத்தை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும். காவல் ஆணையர் மாற்றியது நல்ல நடவடிக்கை, எனினும் இதனால் எந்த பயனும் இல்லை எனவும் தொடர்ந்து இது போன்ற சிறுபான்மை இனத்தை சார்ந்த தலைவர்கள் மீது இத்தகைய தாக்குதல் நடப்பது வேதனைக்குரியது எனவும் எல்லோருக்கும் எல்லாம் சமமாக கிடைக்க வேண்டும், இதுவே தன்னுடைய எண்ணம் எனவும் கூறினார். உடன் இளம் வழக்கறிஞர் சாம் ஸ்டீபன் உட்பட பலர் இருந்தனர்.
நான் கழிந்த 50 வருடங்களாக வழக்கறிஞராக உயர்நீதிமன்றத்தில் பணிபுரிகிறேன். அநேக முக்கிய வழக்குகளில் ஆஜராயிருக்கிறேன். இந்த வழக்கை பொறுத்தமட்டில் சம்பவம் நடந்த அன்றே கமிஷனர் மாற்றப்பட்டுள்ளார். அது சந்தேகத்திற்குரிய காரியம். குற்றவாளிகளை கைது செய்யப்படாமல் வேறு நபர்கள் சரணடைந்திருக்கிறார்கள். இது உண்மை மறைக்கப்பட்டு செயல்படுகிறது. தமிழ்நாட்டு காவல்துறை இதில் உடனே தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேவைப்பட்டால் சிபிஐக்கு மாற்றி உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து இதன் பின்னணியில் இருப்பவர்களையும் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை கிடைக்க ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.